தொழுகையை முழுமையா கவனத்தோடு தொல்ல முடியல எல்லாருக்கும் இருக்கா இல்ல இந்த பிரச்சனை என்னால தக்மீர் கட்டினாலே அப்பதான் இருக்கு எல்லா மறந்த விஷயமெல்லாம் எல்லாம் அங்கதான் யாபகம் வருது சாவி இங்க வச்சோம் போன இங்க வச்சோம் வீட்டுல என்ன பிரச்சனை வீட்டுல என்ன சாப்பாடு மனைவி என்ன சொன்னாங்க பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு எப்போ ஸ்கூல் எப்போ விடுவாங்க ஆபீஸ்ல என்ன மீட்டிங் இருக்கு எல்லாம் வெளியே இருக்கும் போது யாபகம் தக்மீர் கட்டின உடனே யாபகம் வருது என்ன செய்யறது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கூறுகிறான் قد افلح المؤمنون <سؤال> الذين هم <سؤال> في صلاتهم خاشعون முஃமின்கள் வெற்றி அடைவார்கள் அவர்கள் தொழுகையில் ஹுஷு ஓடு தொழுவார்கள் ஹுஷு ரூஹு ரூஹு ஸலா தொழுகையுடைய ரூஹ் அது அது இல்லை என்றால் தொழுகை தூக்கி வீசப்பட்டிரும் தொழுகை தூக்கி வீசப்பட்டிரும் நம்ம இன்னைக்கு நான் அஞ்சு வக்து தொழுறேன் பத்து வக்து தொழுறேன் ஒரு ரெண்டு ரெண்டு நாள்ல பத்து வக்து தொழுறேன் ஒரு வாரத்துல எந்த தொழுகையும் விடல என் வாழ்க்கையில தொழுகையை விட்டதெல்லாம் கரெக்டா பஸ்ட் காத்துல போய் தொழுதுறேன் அப்படின்னு நினைக்கிறோம் நாளைக்கு மறுமையில யாரா நரகவாதியை நிப்பாட்டிருக்கி மகாதல் எல்லாம் பாதுகாக்கணும் நான் தொழுதனே அதெல்லாம் என்ன கேட்பா தொழுகையில ஹொசு இருந்துச்சா ஹொசு உள்ளத்தில் அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை

அது அப்படியே தலையை தாழ்த்தி நெஞ்செல்லாம் அப்படி குனிஞ்சு பணிவார இரையச்சத்தோடு அல்லாவுக்கு முன்னாடி நிற்கிறது குஷு அல்லா இந்த குஷுலாம் பார்க்க மாட்டான் உன் முகம் எப்படி இருக்கு உங்களுடைய வெளிப்படை எப்படி இருக்கு எங்க பாக்குறீங்க எப்படி பணிவா இருக்கீங்க உங்க உடல் அமைப்புல அல்ல அதெல்லாம் பார்க்க மாட்டான் கல்வில் இந்த பணிவு இருக்கா ரப்புக்கு முன்னால் நிற்கிறோம் என்ற எண்ணம் இருக்கா அரசனுக்கு முன்னால் தலைகுனிய போகிறோம் என்ற உணர்வு இருக்கா இந்த உணர்வு இருந்தால் தொழுகை முழுக்க அல்ல அங்கீகரிப்பான் இந்த உணர்வு தன்மீர் கட்டும் போது இல்ல சலாம் கொடுக்கும் போது இல்ல வெளியே போகும் போது இல்லைன்னு சொன்னா இந்த தொழுகை அப்படியே அவனுக்கு தூக்கி கொடுத்திருக்க நீ யாருக்கோ தொழுது இருக்க வச்சுருவான் அல்லாஹ் ரபுல்லோடு தொழுகையை தொழக்கூடிய வாக்கியத்தை திருவாடாக முதலில் வருவதற்கு செய்ய வேண்டியது என்ன கல்பில் உள்ளது கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகிற வரும் கல்புல அல்லாஹும் அல்லாவுடைய ரசூலும் மறுமையும் இருந்தா தொழுகையும் அல்லாவும் ரசூலும் மறுமையின் வரும் கல்புல ஷஹவாத்தும் சுபஹாத்தும் இருந்தா வெளிப்படையும் ஷஹவாத்து சுபஹாத்தா வரும் சஹவாத்னா என்ன இச்சைகள் அசிங்கமான விஷயங்கள் சுபஹாத்னா ஒரு சத்தியத்தை அசத்தியமா பார்க்கிறது அசத்தியத்தை சத்தியமா பார்க்கிறது இருந்து வெளியே வரணும்னா என்ன செய்யணும் என்ன செய்யணும் பாவங்கள் அசிங்கமான விஷயங்கள் வெளியே வரணும்னா என்ன செய்யணும் தௌபா செய்யணும் சுபகாத்தில் சத்தியத்தை அசத்தியமா பார்க்கறது ஹலால ஹராமா பார்க்கறது ஹராம ஹலால ஹராமா பார்க்கறது ஹராம ஹலாலா பார்க்கறது இப்படி இருந்தால் என்ன செய்யணும் தௌபா செய்யணுமா இவரு ஐமை கத்துக்கணும் எய்ம கத்துக்கணும் இப்போ இந்த ஷாவாத்தும் சுபாத்தும் யாருடைய கல்பில் இருக்கோ இவங்களால குஷுவா தொல்ல முடியாது தொழுகங்கிறது தக்குவா உருவாக்குற ஃபேக்ட்ரி கிடையாது தக்குவா உருவாக்குற ஒரு மிஷின் கிடையாது தொழுகை தக்குவாவை சமர்ப்பிக்கிற இடம் தொழுகையுடைய வெளியில எப்படி உங்களுடைய நிலைமை அல்லாவோடு இருக்கோ அதே நிலைமை தொழுகைக்கு உள்ளேயும் இருக்கும் வெளியே ஹராம செஞ்சிட்டு வெளியே சீனாவை செஞ்சுட்டு வெளியே வாங்கிட்டு வெளியே அல்லாவை மறந்துட்டு வெளியே அல்லாவுடைய கட்டளைகளை மீறிட்டு தொழுகையில தக்பீர் கட்டின ஒண்ணு அல்லாவுடைய யாபகரம் வராது நமக்கு முதல் டெஸ்ட் அல்லாஹு தக்பீர் கட்டின ஒண்ணு கல்பில் இருந்து என்ன வெளியே வருதோ அதுதான் கல்பில் இருக்கு துன்யா வெளியே வந்துச்சு ஆபிஸ் வெளியே வந்துச்சு வெளியே வந்தாங்க மனைவி வெளியே வந்தாங்க பிள்ளைங்க வெளியே வந்தாங்கன்னா கல்பில் இருக்கிறது இந்த சாக்கடைகள் தான் இவங்க சாக்கடைகள் மறந்து கல்பல இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்கள் கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் தொழுகையில உட்கார்ந்து கல்புல புசு கல்புல அமுக்க முடியாது இப்படித்தானே வரணும்னு சொல்லி முடியாது மனிதனாவ முடியாது அல்லாஹ் அல்லாஹு பாதுகாக்கணும் இரண்டாவது தொழுகையில நிற்பறதற்கு முன்னால ஒருத்தனை பயந்து கொள்ளணும் யார் அவன் ஹன்ஸம் அவன் பேர் அவன் பேர் என்ன ஹன்ஸம் அல்லது ஹிங்ஸம் அல்லது ஹுன்ஸம் இந்த மூணுமே அரபி இந்த சொல்லலாம் ஹன்ஸம் இவனை பயப்படணும் யார் இவன் அப்து அனுபவி அபி சரதே அல்லாஹ் ஹொன் ஹவுக அல்லாவுட ரசூல்கள் வர்றான் ரசூல் இல்லாளி சர்வங்களை நான் தொழுகையில தட்பயிற் கட்டின உடனே எனக்கும் தொழுகைக்கும் இடையில அல்லது ஓதுறதுக்கும் தொழுகைக்கும் இடையில ஷைத்தான் வர்றான்

எழுது போற திரும்பி வஸ்கூல் சீன் சொல்லி பக்கத்துல நிற்கிற ஒரு மேல செஞ்சிடக்கூடாது கொஞ்சம் தலையை கொஞ்சம் சைடா திருப்பி இடது புறம் திருப்பி வஸ்கூல் என்று செய்தல் ஷெய்தானிடம் இருந்து பாதுகாப்பை தரும் முதல் அவது இரண்டாவது இதையும் தொழுகையில வந்து செஞ்சா மட்டும் ஆகாது விட்டு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் விலகி நிற்கிறவருக்கு நிக்கிறவருக்கு அழுதும் இல்லாஹித்தான் ஓடுவான் கட்டி வாடகை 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 வாங்காம தங்க வச்சிருந்தா என்னதான் வரும் நீ விரட்டி விட்டாலும் போக மாட்டான் நம்ம விரட்டி விட்டாலும் அவன் என்ன செய்ய மாட்டான் போக மாட்டான் இப்போ தொழுகையிலும் இருக்க மாட்டான் விரட்டினா ஓடிடுவான் வாழ்க்கையில நம்மளே கூட வச்சுக்கிட்டு என்னோட என்ட்டியா

எல்லாம் மூமீன்களுடைய தன்மையை சொல்லிட்டே வர்றான் மும்மீன்கள் இறை எச்சத்தோடு துருவார்கள் வாக்குறுதிகளை பாதுகாப்பார்கள் சக்காத்தை கொடுப்பார்கள் கருப்பை பாதுகாப்பார்கள் அமானிதங்களை பாதுகாப்பார்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் வக்தை விடமாட்டார்கள் மும்மீன்களுடைய தன்மை இவர்கள் சொர்க்கத்துடைய வாரிசுதாரர்கள் இந்த சொர்க்கம் ஃபிர்தோஸ் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் சொர்க்கத்தை ஆள் கொடுங்க அன்னைக்கு ஆமி சொல்றதுக்கு பல பேர் இருக்காங்க ஜன்னத்தில் இந்த தன்மையெல்லாம் செஞ்சு உழைச்சமான்னு சொன்னால் கிடையாது இல்லையா நமக்கு என்ன இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு முத்தான கூட ஃபிர்தோஸ் போயிடணும்னு நம்பிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் இன்னைக்கு மூத்தாலும் சொர்க்கம் பானுக்கு இல்ல மஷா இல்ல இல்ல பாதுகாத்தவர்களையும் தவிர ஆனா ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது கேட்க வேண்டிய கேள்வி என்ன இன்னைக்கு என்ன செஞ்ச நீ சொர்க்கத்தை அடைகிறதுக்கு கரெக்டா தொழுதியா கரெக்டா ஹுஷுவோடு தொழுதியா ஜக்காத்து கொடுத்தோமா அமானிதங்களை பேணுனோமா பொறுமையா இருந்தோமா வாக்குறுதிகளை பேணுனோமா இப்படி அல்லாஹ் கூறிய சொர்க்கவாதிகளுடைய தன்மையை செயல்பட்டுட்டு மூத்தாகும் அல்லது தூங்கும் போது

தொழுகையை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியாக தொழுகிறது நிம்மதியா தொழுகிறதுனா என்ன பொறுமையா நிதானமாக தொழுகிறது தக்பீர் கெட்டணுமா நெஞ்ச நெஞ்சை நிமித்தி தலைய சுஜுத நோக்கி தாழ்த்தி நிற்கிறது கொஞ்ச நேரமா குரான ஓதி முடிச்சிட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போகிறது ரொக்குவு செஞ்சிட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையா வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கட்டுவோம் சலாம் கூடத்தில் வெளியே போறதே தெரியாது அப்படியா இல்லையா தனியா தொழும்போது இவர் தொழுகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் இல்ல மஷா இல்ல இமாமா நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் தொழுவாரு பத்து நிமிஷம் தொழுவாரு இது முனாஃபி கூடிய தனம் இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் நிதானமாக தொழுதாங்க நிதானமாக தொழுகை நிறைவேற்றுனா தொழுகை கமனத்தோடு வரும் சூல் அல்லா அலிஸ்வம் சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருட்டில் மோசமான திருட்டு தொழுகையில் திருடுதல் எப்படி சுஜூதை ஒழுகை முழுமையாக செய்ய மாட்டான் ருக்குவளை முழுமையாக செய்ய மாட்டான் அவனுடைய முதுகுத்தண்டு நேராக மாறாது நேராக குனியாது சுஜூதே இவன் தொழுகையில் திருடுகிறான் என்று அல்லாஹுடைய அழிவு செலவுனார்கள் ஒரு மனு ரசூல் இஸ்லாம் சொல்ற சஹாபி வந்தாங்க தொழுதாங்க நஃபீலான தொழுகை ரசூல்லா சொன்னாங்க இருஜி ஃபசல்லி ஃபை நக்கலம் துசல்லி திரும்பி போங்க தொழுங்க இன்னும் தொழிலாங்க ரெண்டாவது முறை வந்தாரு ரசூல தொழுதுட்ட இருஜி ஃபசல்லி ஃபை நக்கலம் துசல்லி தொழலை மீண்டும் தொழுங்கண்ணா மூணாவது முறை யாரும் சொல்லுல்லா இன்னும் தொழில் தெரியாத தொழுகை கற்றுக் கொடுங்கண்ணா ரசூல்லா சொன்னாங்க சுஜு செய்யுங்க நிதானமாக சுஜு செய்யுங்கண்ணா ருக்கு செய்யுங்க நிதானமா ருக்கு செய்யுங்கண்ணா இப்போ அந்த நிதானம் கவனத்தை ஏற்படுத்தும் நான்காவது தொழுகையில எங்கே பார்க்குறோன்னு முதல்ல பார்க்கணும் பியாமல நின்ன உடனே முதுக நேரா மு நேராக்கி பார்வை எதை நோக்கி வரணும் சுஜூது இடங்களில் சுஜூதுடைய இடங்களில் பொழுது கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தால் அதை நீக்கிடணும் இன்னைக்கு பல மேட்டை பார்த்தா பட்டு புடவ மாதிரி இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா பட்டுப்புடவ மாதிரி இருக்கு அல்லது காபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு அவருக்கு சிறந்ததாக இருக்கு ஆனா இதுவெல்லாம் கவனத்தை விடும் சுஜு செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் பிளேனா இருந்தா கவனம் அந்த பார்வையை நோக்கி சொல்லும் இல்லைன்னா அங்க போய் சீத்தான் அங்கிருந்து வேற பக்கம் திருப்பிடுவார் இஷாராவுடைய நிறத்துல அத்தஹையாத்து நிறத்துல க பார்வைய ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் இப்ப இப்படி பார்வையை ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ராவோடு தொழுதல் சுத்ரா சில இமாம்கள்கிட்ட வாஜிப் சில அறிஞர்கள்கிட்ட வாஜிப் சிலை அலைஞர்கள்கிட்ட ருக்குன் சுத்ரானா என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போன் வச்சு தொழுறது இல்ல ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுதல் சுத்திரா நமக்கும் அந்த துழுகக்கூடிய இடைக்கும் இடையில யாரும் உள்ள நுடையாதபடி அதுக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்தரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி நிற்கும் பின்னாடி நிற்கும் போது சுத்திராவை தூக்கி வச்சிடக்கூடாது இமாம்தான் நமக்கு சுத்தரா தனியா தொழும்போது பள்ளியில நடுப்பள்ளியில தொழும்போது ஒண்ணுமே இல்லாம தொழக்கூடாது சில அறிஞர்களிடத்தில் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறார் ஆனால் சுத்ராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தல் சுத்ரா இல்லாம ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சுல்லா அலிசல்லமுடைய சுண்ணா இதை செய்தால் தொழுகை கவனமா இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கு இடையில ஒரு தடுப்பு இருந்துச்சு சொன்னா அதை தாண்டி நம்முடைய பார்வை போகாது இல்லை யாரை கிராஸ் பண்ணுவா யார் போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு இருக்கும் ஆறாவது தொகைக்குள்ளத இருந்து கிளம்பும் போதே ஆரம்பிக்கணும் செஞ்சு கிளம்புங்க போது ஓடி ஓடாதீங்க சக்கீனாவோடு கண்ணியமான முறையில அமைதியான முறையில தொழுகைக்கு போங்க அவசர அவசரமா தொழுகைக்கு போகாதீங்க எது கிடைக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க எது கிடைக்கலையோ அதை முழுமைப்படுத்துங்க ஒரு காத்து விட்டு போனா கூட ஓடி போய் சேராதீங்க ஓடி போய் சேர்ந்தா முள் ஃபுல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புலையும் முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்குமோ அதை ஏற்றுக்கொண்டா போதும் இன்னும் சொல்ல இஸ்லா அலிஸ்லாம் சொல்றாங்க ஆனா அது சொல்ல இஸ்லா இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தஹியா மசி சொல்லி தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டா மக்கள் மக்கள் மலக்கு பக்கத்துல உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுவார் அவர் உட்கார்ந்து இருக்க நேரம் வர யாரெல்லாம் இவரை மன்னிச்சிருந்த அந்த மலக்கு அல்லா இடத்துல தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு இந்த நம்ம சொல்லும் போது ஓடக்கூடாதுங்கிற அதீதம் மட்டும் எடுத்து வச்சிட்டு நிதானமா அலமின் பாதுகாக்கணும் ஏழாவது பள்ளிக்குள்ள போன உடனே ஃபரு தொழுகைக்கு முன்னாடி சில பிராக்டிஸான தொழுகையை தொடரும் நவாஃபிலான தொழுகை ஜஹியா மஸ்டி சுன்னா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்ப முழுமையான கவனை கவலை கவனம் ஃபருதுக்கு வரும் சுண்ணத்தான தொழுகை நஃபிலான தொழுகைகளும் முன்னாடி தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு நமக்கு தெரியணும் முதல்ல யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு சொல்லி ஷேக் முகமது இன்னைக்கு உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் ஷேக் முகமது யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை போன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும்னு சொன்னா எப்படி போவீங்க படபடப்பா மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை உடுத்துட்டு கண்ணியமான ஆடை அன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணி ஆடை எல்லாம் அத்தரை அத்தர்ல விளைவு உயர்ந்த அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக முன்னாடி போய் நிற்கணும்னு விரும்புவோம் ஆனால் அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன ட்ரெஸ்ல தூங்கணும் அதே ட்ரெஸ்ல போய் நிற்போம் அப்பதான் வேர்த்து விருவத்து விளையாண்டு ஒருவர் அப்ப போய் நிற்பார் தக்வீர் கேட்டுட்டு பக்கத்துல நிற்கிறோம் தொலை கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளையும் தொழுகையில் வெளிப்படும் ஹுது சீனத்தக்கும் இந்த குள்ளி மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓத போறோன்னு சொல்லி முன்னாடியே ப்ரிப்பேர் பண்றது என்ன ஓத போறோம் அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வராது இல்ல மஷா பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில ஓதுறோன்னு நமக்கு தெரியணும் முடிச்சது அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டார் அவர் பாபா என்ன தொழுகையில ஓதுறோம்னு சொல்லி நமக்கு தெரியணும் என்ன ஓதுறோம் சுபான ரப்பியில் அதையும் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் சுபான ரப்பியில் அதையும் இப்ப கேட்பேன் கையை கைய தூக்கலாம் கேட்ப சொல்லணும் உண்மையா சொல்லுங்க எனக்கு தெரியும் முழுமையான அர்த்தம் சொல்லுவோம் கையை உயர்த்துங்க எத்தனை வருஷம் தொழுந்திருப்போம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல ஆனா தொழுகையை கவனம் வர தொழணும்னு நினைக்கிறோம் தொழுகையில வந்தா கவனம் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம் இப்ப யார்கிட்ட மிஸ்டேக் இருக்கு நம்மள்ட்ட தான் தவறு இருக்கு சுபான ரம்பியல் ஆபி சுபாணரம்பியலா ரப் எவ் பிரிலி இந்த லெவலுக்கு கூட என்ன அர்த்தம்னு இன்னும் நம்ம பார்க்கல கொஞ்சம் வேற கவனம் முடிக்கணுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடறேன் இல்லன்னா கொஞ்சம் அதிகமாயிடும் சுபானம்ல அவ்வளவு அறியாமையே முடிய சமூகம் இருப்பதை பார்க்கும் போது மனசெல்லாம் வலிக்குது சுபான தம்பியாக்கு என்ன அர்த்தம் தெரியலன்னா குரான்ல உதக்கூடிய சூழாக்களுக்கு என்ன அர்த்தம் முயற்சி போமா கிடையாது நல்லா பாதுகாக்கணும் விட்டு பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு பழுகிறோம் சாப் பசிக்குதா ரொம்ப சாப்பிட்டோம்னு தொழுங்க பரவாயில்ல ஃபருந்த ஜமாத்த விட்டா கூட பரவாயில்ல பசியை முடிச்சிட்டு வந்து தொழுங்க பசியோட தொழுது ஜமா தொழுகி பாலக வேணாம் தாகமா இருக்கா தண்ணி குடிச்சிட்டு வந்து தொழுங்க அடுத்த உங்களுக்கு அவ கழிவறைக்கு போகணும் எண்ணம் இருக்கா போயிட்டு வந்து தொழுங்க பிரச்சனை இல்ல முக்கியமான வேலைகள் இருக்கா அது அத எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் அத முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியும் அதை முடிச்சு வந்து தொழுங்க பிரச்சனை இல்லை ஆனா ரெண்டு கடைப்பட்டதுல இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணனையும் இல்லாம போறதை விட எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நிதானமா தொழுறது நல்லது இதை வந்து இதை வெள்ளத்துல கூடாது இதை வந்து நான் வழக்கமா எடுத்துக்கொள்வேன் எம்டி ஃபோன் பேசிட்டு வந்தா தொழுதா நிம்மதி வரும் அல்லது வீட்டுல போய் சாப்பிட்டு ஒய்ஃப் கையால உணவை வாங்கி சாப்பிட்டாதான் நிம்மதி இருக்கும் அதுக்கப்புறம் தான் தொழுவேன்னு சொல்லி இதெல்லாம் காரணமா கட்டக்கூடாது அவசரமான நிலைமை அல்லது தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அதை செஞ்சுட்டு வந்து ஊர்ல எமர்ஜென்சியா ஒரு கால் வந்துச்சு ஆயிடுச்சு என்னன்னு தெரியணும் அது தொழுகையில தக்பீர்க்குன்னா நமக்கு கவனம் வருமா வராது அதான் ஆபகம் வரும் என்ன எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ அதனால முழுமையாக தெரிஞ்சுட்டு வந்து தொழுகிறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் அல்லாஹ் ரபுல் அலமின்